Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வவ்வால் மீன் காலையே வந்து க்ளீன் பண்ணி வச்சுங்க. வவ்வால் மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு புளியை எடுத்து, கருப்பு புளி இருக்குல்ல, பழைய புளின்னு சொல்லுவாங்கள்ல, அதை நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுங்க. தேவையான உப்பை சேர்த்துங்க. கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. மீன் கழுவையிலையும் மஞ்சத்தூள் போட மறந்துடாதீங்க. மஞ்சத்தூளை போட்டு ரெடியாக வச்சுட்டு தேவையான அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நான் வந்து மீன் குழம்பு, இந்த கார குழம்பெல்லாம் அதெல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு சேர்த்து தான் வைப்பேன். அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமேனு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் எக்ஸ்ட்ராவே போட்டாச்சு. புளி கரைச்சாச்சு, உப்பு போட்டாச்சு, தேவையெல்லாம் போட்டு அப்படி நாக்கில் ஊற்றி பார்த்தா அப்படி இருந்துச்சுங்க. நல்லா புளிப்பும் காரமாக சூப்பராக இருந்துச்சு. தேவையான அளவு கரைச்சி வச்சாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இந்த தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் நறுக்கி வச்சுருப்போம்ல குழம்பு தாளிக்கிறதுக்கு, அதை மேலாகல கொஞ்சம் இதில் எடுத்து போட்டோம்னா அந்த குழம்பு தாளித்து ஊற்றும் போது கொஞ்சம் வாசனையாகவும் டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால அது மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதில் எடுத்து எல்லாத்தையும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி பழம் அதெல்லாம் கொஞ்சம் இதில் கரைச்சி விட்டுப்புட்டு தாளிக்கும் போதும் கொஞ்சம் போட்டு தாளிக்கணும். அப்போ நல்லாயிருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, அந்த எண்ணெயை ஊற்றி வெந்தயம், வெங்காயம், தக்காளியெல்லாம் வதக்கி அதிலே மல்லித்தூள் போட்டு அதிலே மிளகாத்தூள் போட்டு அதிலே கரைச்சி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவமாக நம்ம எவ்வளோ தூள் வேணும், எவ்வளோ புளி வேணும், எவ்வளோ உப்பு வேணும் கரைச்சி வச்சுக்கிட்டு வச்சோம்னா அளவும் தெரியும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அந்த ஸ்டெப்பு முடிஞ்சிச்சு. கேஸ் ஆன் பண்ணி மீன் சட்டி குழம்பு இல்லை மண் சட்டி வாங்கணும், ரொம்ப நாளாச்சு மண் சட்டி வாங்கணும்னு ஆசை, வாங்கிறேன் சீக்கிரத்தில் மண் சட்டி வாங்கி மீன் குழம்பு வச்சு காமிக்கிறேன் சுப்பான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வானொலி வீட்டில் இருக்க வானொலி வச்சு செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய்ங்க, மணக்குதுங்க. சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் பாட்டில் ஓப்பன் பண்ணால் மணக்கும். நம்ம தாளிக்கும் போது அது நொர நொறையாக வரும். அந்த எண்ணெயில் அந்த கடுகோ வெந்தயமோ போடையில் நொர நொறையாக வரும். அதை வச்சு நம்ம வந்து சுத்தமான நல்லெண்ணெயா அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு வெந்தயம், கொஞ்சம் கடுகு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அந்த மீன் குழம்புக்கு மட்டும் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னு வச்சுங்க. பொதுவாகவே காரமாக வைக்கிற குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இப்போ தான் வெங்காயம் விலை தான் குறைஞ்சிருச்சு. அதனால் என்ன செய்றீங்க, தண்ணியில் போட்டு உரிச்சிங்கன்னா கண்ணு எரியாது, அந்த வெங்காயத்தோலும் வீடு முழுக்க பறக்காது. ஓகேவா? அதனால் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துங்க முடிஞ்ச வரைக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கும் ஆரோக்கியம். அந்த பச்சை மிளகாயில் இருக்க விதையை போடக்கூடாதுன்னு இந்த பாப்பாக்கள் சொல்கிறாங்க. ஏன்னு தெரில. விதையை பச்சை மிளகா நறுக்க சொன்னாலே உள்ளே உள்ள விதையை பூரா க்ளீனாக எடுத்துவிட்டு தான் ரெண்டு பாப்பாவுமே நறுக்கி போடுறாங்க. அந்த இதில் உப்பு சேர்த்தாச்சு குழம்புல. இந்த வெங்காயம் பூண்டு வதங்குறதுக்கு மட்டும் தேவையான உப்பை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த குழம்பு அளவை எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுறணும். ஆனால் மாங்காய் கிடைக்கலங்க. மாங்காய் சீசன் இல்லையா என்னன்னு தெரியல. மூணு கடைக்கு போயிட்டு வந்துட்டேன் மீனை வாங்கிக்கிட்டு, மாங்காய் கிடைக்கல. மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சோம்னா அப்பா இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஆனால் மாங்காய் போடும்போது புளிப்பு மாங்காய் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி புளியை கம்மி பண்ணிக்கணும். இந்த காரக்குழம்பு மீன் குழம்புக்கெலாம் நீங்கள் எப்போதுமே வந்து கருப்பு புளி போடுங்க. அது மாதிரி ரசம் சாம்பாருக்கு வெள்ளை புளி போடுங்க. அவ்வளோதான் வித்தியாசம். கருப்பு புளியை தனியாக வச்சுக்கணும், வெள்ளை புளியை தனியாக வச்சுக்கணும். எது எதுக்கு எது எது தேவையோ அதை அதை போட்டு பக்குவமாக ருசியாக நல்லா சமைச்சு சாப்பிட வேண்டியதானங்க. வேறு ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே பாடுபடுறோம். கரைச்சி ஊற்றினா அங்கே பாருங்க கொதிக்குது. மீன் போடாமே அந்த குழம்புலேருந்து மீன் வாசம் வருது. அப்போ சுபா எந்த அளவுக்கு தாளிச்சு ஊற்றிருக்கேன்னு பார்த்துங்க. வவ்வால் மீன் அப்படி இறக்கி விட்டேன் பாருங்க. அப்படியே அப்பா ஃப்ரெஷ்ஷு மீனுங்க, செம்ம ஃப்ரெஷ்ஷு மீன். நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீனை வாங்கிட்டு வந்தோன்னு. சூப்பராக இருக்கிற மீனெல்லாம் இறக்கி விட்டாச்சு. மாங்காய் இல்லாத ஒரு வருத்தத்தை தவிர மீன் குழம்பு மணக்குது. அப்படியே இறக்கி விட்டுட்டு மேலால கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அப்படியே தட்டை போட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். அந்த மீன் குழம்பு வாசனை நம்ம வெளியில் வரும். அந்த வர்றப்ப அடுப்பை வந்து அமுத்திடணும். அடுப்பை வந்து வேகமாக வந்து எரிய விடக்கூடாது. எப்போதுமே மீன் போட்டோன்னே அப்படி லைட்டாக எரிஞ்சால் போதும். ஏன்னா அந்த சூட்லேயே வந்துடுவாங்க. மீன் வந்து ரொம்ப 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 அந்த அது என்ன சொல்கிறது, இந்த பிறந்த குழந்தைங்க இருப்பாங்களா, சாஃப்டாக சாஃப்ட் ஹின்னு அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மீன் மட்டும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு லைட்டாக வச்சு கொதிச்சாங்கனாவே அவங்க வெந்துடுவாங்க. அப்படியே அமர்த்தி வச்சிடணும். மீன் குழம்ப காலையில் வச்சுட்டு மத்தியானம் சாப்பிடணும், இல்லாட்டி மத்தியானம் வச்சுட்டு நைட்டுக்கு சாப்பிடணும். முடிஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு சாதத்தில் ஊட்டி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருக்கும். மறுநாளைக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோயோ சான்ஸே இல்லைங்க. மறுநாள்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் எங்கள் அத்தை எங்கள் ஆத்தா அவங்களாம் மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் வச்சு விறகடுப்புலேயே வச்சு வச்சு சுண்ட வச்சு சுண்ட வச்சு அப்பா மறுநாள் பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க பாருங்கள். இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே.